நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சந்தானம். இன்றைக்கி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ். இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை saba nayagan Ashok Selvan அண்ணாவோட படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தோட ஹானஸ்ட் ரிவ்யூ தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அந்த ஹானஸ்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க எல்லோரும் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ashok Selvan அண்ணா போர் தொழில் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் படத்தை அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் காமெடி படமாக அந்த saba nayagan படத்தை வந்து கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படம் அவருக்கு வந்து முற்றிலும் வந்து மாறுபட்ட படமாக தான் வந்து இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 3 ஹீரோயின்ஸ் இருக்காங்க. Karthika Muraleedharan, Megha Akash, Chandini Chowdary. இந்த 3 ஹீரோயினும் வந்து படத்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மறைந்த காமெடி நடிகர் Mayilsamy அண்ணாவும் வந்து படத்தில் வந்து கான்ஸ்டபுளாக நடிச்சிருக்காரு. இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா YouTube channel famous brothers Arun Kumar, Jaiseelan Sivaram, Sriram Krish இவங்க எல்லோரும் வந்து சூப்பராக வந்து படத்தில் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்தோட க்ரூன்னு பார்த்தீங்கன்னா படத்தை வந்து C.S. Karthikeyan வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு டெபியூட் படம். ஆனால் டெபியூட் படம் மாதிரியே இருக்கார். ஸ்க்ரீன் பிளேஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து அவர் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எப்படி 3 ஹீரோயின் இருக்காங்களோ அதே மாதிரியே இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி 3 பேரும் வந்து பண்ணியிருக்காங்க. மியூசிக் பார்த்தீங்கன்னா Leon James வந்து வேறு லெவலில் மியூசிக் போட்டிருக்காருங்க. இந்த படத்தில் இருக்க எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த Babyma சாங்கு வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு வைபாக இருக்கும். என்ன தலைவர் வந்து இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டை வந்து கொடுத்துருந்தாருன்னா நாங்கள் எல்லோரும் ஜாலியாக அந்த Babyma பாட்டுக்கு வந்து வைப் பண்ணியிருப்போம். சரி, எனிவே ஓகே, மிஸ் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்டோரி. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்டோரி மாதிரி தான். பட் அதோட ஸ்க்ரீன் ப்ளேவும் படத்தை கொண்டுட்டு போன விதமும் படத்தில் வர கிளைமேக்ஸ் காட்சிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. படத்தோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா Ashok Selvan அண்ணா வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவில் வந்து கான்ஸ்டபுளாக இருக்கிற Mayilsamy அவர்கள்ட்ட வந்து மாட்டிக்கிறாரு. அவரை பிடிச்சிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் செக் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. வர வழியில் அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பையன் வந்து இதே மாதிரியே வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணிவிட்டு கையில் பீர் பாட்டிலோட வரான். அவனையும் பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க ஜீப்லேயே. போகிற வழியில் அந்த பையன் வந்து ஏன் குடித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு லவ் ஸ்டோரியை சொல்கிறான். அந்த லவ் ஸ்டோரியை வந்து கேட்டுட்டு Mayilsamy அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அவனை வந்து நீ போடா அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அதை பார்த்து நம்ம Ashok Selvan அண்ணா டென்ஷன் ஆகி என்ன இதெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரியா, எங்கிட்ட இருக்குங்க பெரிய லவ் ஸ்டோரியை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதையை வந்து ஓப்பன் பண்ணுறாரு.
அவரோட லவ் ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்ஷனாக வந்து போகுது. ஒன்று ஸ்கூல் லைஃபு, ஒன்று காலேஜ் லைஃபு. படத்தோட முதல் பாதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஸ்கூல் லைஃப்பில் போகும். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காலேஜ் லைஃப்பில் போகும். ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் போர்ஷன் எல்லாமே நம்ம ஈரோட்டில் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையாலுமே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இவ்வளோ படங்கள் வந்து வந்திருக்கு. பட் இந்த ஈரோடு அப்படிங்கிற ஒரு நேமை வந்து எங்கேயுமே நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து கேட்டதில்லை. அவங்க முதல் ஃப்ரேமே வந்து ஈரோடுன்னு சொல்லி திண்டல் முருகனை காமிக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. படத்தோட ஃபஸ்ட்டு போர்ஷன் ஃபுல்லாமே ஈரோட்டில் இருக்க ஸ்கூலில் வந்து எடுத்திருக்காங்க. ஸ்கூல் போர்ஷன் எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு தான் சொல்லணும். Ashok Selvan ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்திருக்கும். அவர் வந்து ஒரு ஸ்கூல் பையனாக வந்து நடிச்சிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அசோக் அண்ணாங்கோட ஜெய்சீலன் அண்டு ஸ்ரீராம் ரெண்டு பேருமே வந்து காமெடி போட்டு கலக்கியிருப்பாங்க. அருண் பிரதர் வந்து அப்படியே வந்துட்டு போனதுமாக தான் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருப்பார். பட் ஆனால் இன்ட்ரோல் சீனில் அவர் பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு சீன்ஸ் வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. காதெல்லாம் நட்பா அப்படிங்கும் போது எனக்கு நட்பு தான் முக்கியம்னு சொல்லி அசோக் அண்ணா போயிடுவார். அந்த சீன்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த சீனில் வர பர்ஃபார்மன்ஸ் வந்து அருண் அண்ணா வேறு லெவல் பின்னிட்டார். அடுத்தது செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு காலேஜ் போர்ஷன். செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் காமெடி அல்டிமேட், காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அருண் பிரதர் வந்து வேறு லெவலில் பண்ணிட்டார். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் எஸ்எஸ் சீன்லாம் வந்து தேட்டரில் எல்லாத்தையும் வந்து பயங்கரமாக வந்து சிரிக்க வச்சுருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நிறமே பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுற சீன் ஆகட்டும், இது எல்லாமே வந்து தெறிக்க விட்டுருப்பார். இன்னும் ஒரு நம்ம தலை பாஷையில் சொல்ல போனால் தோனி பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி எடுத்துகிட்டு கடைசியில் ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தில் வந்து அருண் பிரதருக்கு வந்து சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சூப்பராக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படியே மெதுவாக போய் செகண்ட் ஹாஃபில் தெறிக்க விட்டுட்டார். செகண்ட் ஹாஃபில் வந்து படத்தை வந்து வேறு லெவலுக்கு ஒரு காமெடி சேனலில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவரோட ஹியூமரும் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. Ashok Selvan அண்ணா, அருண் பிரதர் ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து சூப்பராக எல்லாத்தையும் வந்து வைப் பண்ண வைக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லோரும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடையும் போய் இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா படம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். இந்த 2023 அந்த எண்டிங்கில் வந்து இந்த saba nayagan வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பிடிச்ச படமாக தான் வந்து இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருந்திருக்கு. படம் வந்து எல்லோரும் போய் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். எல்லோரும் வந்து saba nayagan படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.